ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையிலான அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச் வந்து நடந்துகிட்ருக்கு. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் மேட்ச்சில் வந்து போயிட்டுருக்கு. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கேப்டனான rohit sharma செஞ்ச ஒரு விஷயம் வந்து ரசிகர்களை பெரிதளவில் பார்த்தீங்க அப்படின்னா கண் கலங்க வச்சிருக்கு. வெளியில் வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி வந்து அவர் வந்து காமிச்சிக்கிட்டாலுமே கூட உள்ளே வந்து சரியாக வந்து ஆட முடியலே அப்படிங்கிற ஒரு வருத்தம் வந்து அவர்கிட்ட வந்திருக்கு. இப்போ இந்த அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் இந்தியா நூற்றி எண்பத்தி அஞ்சு ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. ரோஹிட்டோட நேரமோ என்னவோ தெரியல, bumrah வந்து கேப்டன் பொறுப்பு கிடைச்ச உடனே டபுள் மடங்கு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாரு. ஜென்ரலாக எந்த வீரராக இருந்தாலுமே ஒரு சாதாரண ஒரு பிளேயர் ஆடுறப்போ ஓகே, கேப்டன் பொறுப்பு வரும் பொழுது அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸில் குறைவு வந்து ஏற்படும். பட் வந்து bumrah பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு கேமில் அவருடைய தலைமையில் நம்ம வந்து ஜெயித்தோம். இப்போ கடைசி கேம்லையும் அவர் தலைமையில் ஆடிட்டு இருக்கோம். பேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரன் வந்து சேர்த்திருப்பார். மூணு ஃபோர் ஒரு சிக்ஸ் வந்து அடிச்சிருப்பார். இந்தியா சைட்லேருந்து பார்க்குறப்ப ரெண்டு சிக்ஸ் தான் அடிச்சிருப்பாங்க. ஒன்று வந்து பண்ட் அடித்தது, இன்னொன்று வந்து bumrah அடித்தது. பவுலிங்லையும் பார்த்தீங்க அப்படின்னா bumrah வந்து மிரட்டலாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. ஆஸ்திரேலியா அணி வந்து நூற்றி ஐம்பது ரன்களுக்கு ஆறு விக்கெட்டை இழந்து ஆடிட்டு இருக்காங்க. அதில் வந்து bumrah ரெண்டு விக்கெட்டு, சிராஜ் ரெண்டு விக்கெட்டு, பிரசித் கிருஷ்ணா ரெண்டு விக்கெட்டு. இப்போ இதில் வந்து பிரசித் கிருஷ்ணா மிரட்டலான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துட்ருக்காருங்க. ஏன்னா வந்து பிரசித் கிருஷ்ணா பொறுத்த வரைக்கும் இந்த கேமில் தான் அவருக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சிது. இதுக்கு முன்னாடி வந்து நிதிஷ் ராணாவை ஸ்டார்டிங்கில் வந்து யூஸ் பண்ணாங்க, அதுக்கப்புறம் ஆகாஷ் தீப்பை வந்து யூஸ் பண்ணாங்க. இப்போ தான் பிரசித்துக்கு வந்து ஓவர் வந்து கொடுத்துருக்காங்க. பிரசித் கிருஷ்ணா பொறுத்த வரைக்கும் பதிமூணு ஓவர் அவர் வந்து போட்ட வரைக்கும் அதில் மூணு ஓவரை மெயின்டைன் பண்ணியிருக்காரு. பும்ராவே வந்து பத்து ஓவர் போட்ட நிலமையில ஒரு ஓவர் தான் மெயின்டைன் பண்ணியிருந்தார். பட் நம்ம பிரசித் கிருஷ்ணா பார்த்தீங்கன்னா மூணு ஓவர் வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காரு. சிராஜுக்கு ஈக்குவலாக பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாரு. சிராஜை விட கம்மியான ரன்களை வந்து விட்டு கொடுத்துருக்காரு. பும்ராவை விட எக்கானமி இந்த கேமில் வந்து பிரசித் கிருஷ்ணாவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக வந்திருக்கு. இப்போ இந்த கேமில் வந்து rohit sharma பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் பாயாக வந்திருக்காரு. ஸோ அது வந்து ரசிகர்களை வந்து ரொம்பவே கண் கலங்க வச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி வந்து நம்ம தோனி, virat kohli இந்த மாதிரி பெரிய பெரிய வீரர்கள், கேன் வில்லியம்சன், டேவிட் வார்னர் இந்த மாதிரி எல்லாருமே வாட்டர் பாயாக இருந்திருப்பாங்க. cricket டை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண விஷயம் தான் வச்சுக்கோங்க. அது பெரிய விஷயம் இல்லைனாலுமே கூட மற்ற பிளேயர்ஸ்லாம் வந்து பெருசாக அவங்க வந்து ஃபார்மில் இருக்கிறப்ப ஏதோ ஒரு இன்ஜுரினால வந்து வாட்டர் பாயாக இருந்திருப்பாங்க. தோனி, விராட் கோலிலாம் வந்து இந்த அளவுக்கு ஒரு டிப்ரெஷனில் இருக்கிறப்ப வாட்டர் பாயாக இருந்ததில்லை. பட் ரோஹித் வந்து இந்த டெஸ்ட் சீரீஸில் அஞ்சு இன்னிங்ஸில் சேர்த்து மொத்தமாகவே முப்பத்தோரு ரன்கள் மட்டும்தான் வந்து சேர்த்திருக்காரு. அவருடைய டெஸ்ட் ஆவரேஜ் ரொம்ப ரொம்ப கம்மியாக வந்திருக்கு. அவர் வந்து லாஸ்ட்டாக வந்து ஒரு ஃபிஃப்டி போட்டு பத்து இன்னிங்ஸுக்கு மேலே வந்து ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழலில் rohit sharma வாட்டர் பாயாக இருக்கிறது தான் ரசிகர்களை பெரிதளவில் பார்த்தீங்கன்னா கலக்கமடைய வச்சிருக்கு. இன்னொரு புறம் வந்து அந்த முதல் நாள் ஆட்டம் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா எல்லா பிளேயர்ஸும் வந்து அவங்க வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமில் வந்து இருந்திருப்பாங்க. அப்போ தனியெல்லாம் போயிட்டு வந்து rohit sharma கிரவுண்டில் வந்து நின்றுட்டு ரொம்ப வந்து ஃபீல் பண்ணியிருப்பார். ஏன்னா வந்து ரோஹித் வந்து அவராகவே வந்து நான் ஆடலை அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவை வந்து எடுத்தார். இப்போ ரோஹித் வந்து கேப்டன், அவர் நினச்சார் அப்படின்னா அவர் வந்து வெளில போகாமல் நல்லா ஆடிட்டு இருக்க வேறு ஒரு எந்த ஒரு யங் பிளேயர்னாலும் தூக்கலாம், அவர் நினச்சா அதெல்லாம் வந்து பண்ணலாம். இன்னொரு புறம் வந்து virat kohli கேப்டனாக இருந்தப்ப அவர் நிறையா போட்டிகளை சொதப்பினாலுமே கூட அவர் வந்து பெஞ்சுக்கு போகிற நிலைமைக்கு வந்து அவர் வந்து அவர் எடுத்துக்கல, அந்த ஒரு ரிஸ்க் எடுக்கலை. இல்லை நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி ஆடினார். பட் ரோஹித்தை பொறுத்த வரைக்கும் இல்லை சின்ன பசங்க நல்லா ஆடுறாங்க, ஏன் அவங்கள வந்து நம்ம கொலாப்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தானாகவே வந்து பெஞ்சில் வந்து உட்காந்துக்கிட்டார். அந்த மாதிரி சூழலாக அதை அவர் அந்த மாதிரி பண்ணாலுமே கூட அதை ஏற்றுக்க முடியல, கஷ்டமாக இருந்திருக்கும் போல். அதனால் வந்து கிரவுண்டில் எல்லோரும் வந்து போனதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வந்து தனிமையில் உட்காந்து ரொம்ப எமோஷ்னலாக இருக்கார் rohit sharma. நன்றி.